சற்று முன் பஷீர் என்கின்ற மாற்று மத நண்பர் ஒரு முருகர் கோவிலுக்கு சென்று முருக கடவுளை இழிவுபடுத்துவது போன்று முருக கடவுளை அவன் இவன் வாயா போயா அப்படின்னு மரியாதை இல்லாம பேசி இந்துக்களுடைய மனதை துன்புறுத்தும் வகையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
ஹாய் காய்ஸ், இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் போய் முருகனை பார்க்க தான் வந்திருக்கிறோம். வாங்க நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம மாமா கிட்ட கேட்போம்.
என்ன கேட்க போதிது?
யோ மாமா, வாழ்க்கையே வெறுப்பா இருக்குது, வேதனையா இருக்குது, கஷ்டமா இருக்குது, கவலையா இருக்குது, துக்கமா இருக்குது, துயரமா இருக்குது. எப்படி நம்ம வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, இல்லை வாழ்க்கையில என்ன விஷயம் இருக்குதா?
ஏன் பக்தா விஷயம் இல்ல, கண்டிப்பா இருக்குது.
என்ன மாமா விஷயம் இருக்குது?
இன்னும் 1.5 வருஷத்துல.
இன்னும் 1.5 வருஷத்துல
உங்களுக்கு கல்யாணம்.
யோ போயா, யோ போயா, யோ போயா. நிம்மதியை தேடி உன்கிட்ட வந்தா என்னை இவ்வளவு பெரிய தலைவலியில மாட்டி விடுறியா?
அப்ப நாங்களாம் பண்ணிக்கலையா?
நீ கல்யாணம் பண்ணிப்ப, ஒண்ணுக்கு ரெண்டு கூட பண்ணிப்ப, நான் பண்ணிக்க முடியுமா? என் டப்பா கிஞ்சி டான்ஸ் ஆடுறது. ஆமா, ரொம்ப வருஷமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், இப்பதான் நான் உன்னை பார்த்திருக்கேன். கேக்கட்டா?
தாராளமாக கேளு பக்தா.
நாட்டுல இவ்வளவு பணம் கஷ்டம் இருக்குது, இவ்வளவு வறுமை இருக்குது, நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டியை கட்டின்னு கையில வேலை வச்சுன்னு தௌலத்தா நின்னுக்கிறியா, அது எப்படியா?
யாரும் கேட்காத கேள்வியை நண்டாவாயன் கேட்டானே. அப்படிலாம் கேட்காதீங்க, நீ வெக்கமாயிதே.
சொன்னா நானும் நிப்பேன்ல.
எல்லாம் சொல்றதுக்கு இல்ல, தொழில் ரகசியம்.
இன்னொரு வாட்டி உன்னை பார்க்க வந்தேன்னு என் கையில வச்சுன்னுக்கிற பாரு வேலு, அதை வச்சு என் மண்டையில பட் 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 பட்னு அடியா.
யோ சொல்றேன் வாயா. யோ
யோ போயா, யோ போயா,
யோ வாயா சொல்றேன்.
யோ போயா.
மாட்டாமே போயிடுவ, மாற்றி வேலத்து தள்ளியா இருக்கிறான்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. ஹிந்து முன்னணி சார்பில் இவர் மேல வந்து வழக்கு தொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஹிந்து முன்னணி போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
கண்காணிப்பாளர் சந்திச்சு இந்து முன்னணி சார்பில் ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். வேலூர் தீர்த்தகிரி மலை அப்படின்னு சொன்னா உலகத்திலே மூன்றாவது மிகப்பெரிய முருகர் சிலை அமைந்துள்ள பகுதி. அங்க தினசரி லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்க முருகனை வழிபட்டு போறாங்க. அந்த கோவில்ல ஒரு பஷீர், இஸ்லாம் சமுதாயத்தை சேர்ந்த பஷீர் என்பவர் முருகர்கிட்ட போய் ஒரு வீடியோ எடுத்துருக்காரு. அந்த முருகர் சிலையில வந்து வீடியோ எடுத்து அந்த முருகர் பேசுற மாதிரி இவரு முருகர்கிட்ட பேசுற மாதிரி வீடியோ எடிட் பண்ணி சமூக வலைதளத்துல போட்டிருக்காரு. என்னன்னா, மாமா மச்சான், முருகர் போய் மாமா மச்சான்னு கூப்பிடுறாரு. அது மட்டும் இல்லை, ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கினேன், யோ போயா வாயா, முருகர் திரும்ப பேசுற மாதிரி ஒரு காட்சி அமைச்சிருக்காரு எடிட் பண்ணி. சோ கோடான கோடி மக்கள் பக்தியா வணங்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய இந்து மதத்தினுடைய தமிழ் கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமானை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டிருக்காரு, கேவலப்படுத்திருக்காரு முருகரை. இது வந்து எதை காட்டுது? முருக பக்தருடைய மனசை நோகுது. இதை வீடியோல பார்த்து 2 நாளைக்கு முன்னாடி பார்த்துட்டு கிட்டத்தட்ட வேலூர் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட காவல் நிலையத்தில் நம்ம புகார் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு காவல் நிலையத்தில் நமக்கு அந்த புகாரை பெற்றுக்கிட்டு அதுக்கான சிஎஸ்ஆர் கொடுக்கல. இப்போ நாங்கள் இங்கே எஸ்பி சந்திச்சு மனு கொடுத்து அவர் மீது கட்டாயம் வழக்கு பதிவு செய்து அவர் கைது பண்ணணும். ஒரு வீடியோ மட்டும் இல்ல, அவர் அந்த பதிவுல போய் பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல பல வீடியோக்கள் போட்டிருக்காரு. கோவில்ல போய் சண்டை போடுற மாதிரி, கோவில்ல போய் ஆத்தா அம்மான்னு பேசுற மாதிரி, கோவில காரி துப்புற மாதிரி, அந்த கோவில்ல வந்து கேலி பொருளா வச்சிருக்காரு. இந்துக்கள் வணங்கக்கூடிய கோவிலை கேலி பொருளா வச்சு அவர் தொடர்ந்து வீடியோ போட்டிருக்காரு. இன்றைக்கு நாங்க புகார் கொடுத்திருக்கோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவரை கைது செய்யணும். இல்லைன்னா முருக பக்தர்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு. முருக பக்தர் அந்த கோவில் கமிட்டி எல்லாரும் சேர்ந்து இங்க அதை கண்டிச்சு போராட்டம் பண்ண போறோம். நேத்திலிருந்து இது வரைக்கும் அந்த காவல்துறை என்ன சொல்றாங்க, ஒரு பதிவு நீக்கிட்டாங்கன்றாங்க. பதிவு நீக்கிறது முக்கியம் இல்ல, குற்றம் புரிஞ்சிருக்காரு. இந்து மதத்தை, கடவுளை, முருகரை கேலி பொருளா சித்தரிச்சிருக்காரு. இந்துக்கள் மனது, முருக பக்தர் மனது மிகவும் புண்பட்டு இருக்கு. அதுக்கு அவர் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை. பதிவு நீக்கினா மட்டும் குற்றம் குறையாது. குற்றம் செய்தது உண்மை, அதுக்கான அத்தனை ஆதாரம் இருக்கு. அவர் மீது நடவடிக்கை சொல்லி மாவட்ட கண்மாரி சந்திருக்கோம். உடனடியாக அவர் கைது பண்ண, இல்லைன்னா போராட்டம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு. இன்றைக்கு நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தோம். எதுக்காகன்னு சொன்னா, தீர்த்தகிரி மலை மீது உள்ள வேலூர் தீர்த்தகிரி மலையில உலக பிரசித்தி பெற்ற மிக உயரமான முருகர் சிலை முன்பாக விசாரத்தை சார்ந்த பஷீர் என்ற முஸ்லிம் இளைஞன் இந்து மதத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு நம்ம இறைவனை, இந்துக்கள் தமிழர்கள் பக்தியாகவும் நம்பிக்கையாக வணங்கக்கூடிய இறைவனை போய் வீடியோ எடுத்து அந்த வீடியோவில் முருகர் பேசுற மாதிரி இவன் பேசுற மாதிரி இவன் போய் வாயா போயா மாமா மச்சான் நீ ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கின அப்படின்னு நம்ம இந்துக்கள் நம்பிக்கையா வணங்கக்கூடிய முருகப்பெருமானை மிகவும் கேவலமாக சித்தரிச்சு வீடியோ போட்டிருந்தான் சமூக வலைத்தள. அதற்காக நாம வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உட்பட கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம் கடந்த ஒரு வாரமாக. அந்த புகார் அடிப்படையில் நேற்று வழக்கு போட்டிருக்காங்க சத்துவாச்சேரி காவல் நிலையத்தில். அந்த கிரைம் நம்பர் 173/2025, செக்ஷன் வந்து 299 BNS இந்த வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றது, ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கிறோம். ஏன்னா காவல்துறை வந்து வேண்டுகோளுக்கு இணங்க, காவல்துறை பிற அதிகாரிகள் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்க கட்டாயம் அவனை ஒரு நாட்களை கைது பண்றோம், நீங்க அதனால நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி வைக்கணும்னு கேட்டாங்க. அதனால நாம இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது அடுத்த வாரத்துக்கு நம்ம முடிவு பண்ணிருக்கோம். ஏன்னா கைது பண்ணணும், கைது பண்ற வரைக்கும் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணாம இருக்க மாட்டோம். வீடியோ போட்டு நம்முடைய கடவுளை கேலி பொருளாக்கியிருக்கான். இன்னமும் அந்த போலீஸ் வந்து அவங்க கைது பண்ற கைது பண்ற சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம காவல்துறைக்கு மதிப்பளிச்சு இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் வந்து தள்ளி வைக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரக்கூடிய முருக பக்தர்கள் மற்றும் இந்த கோவில் கமிட்டிதாரர்கள், இந்து முன்னணி பொறுப்பாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். காவல்துறை ஓரிரு நாட்களில் கைது பண்றேன்னு சொல்றதுனால நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கிறோம். அனைவரும் பிறகு அறிவிப்பு வந்தோடனே பங்கேற்போம். இது அவசர செய்தி. இப்பதான் 1:30 மணி 2 மணிக்கு நம்ம முடிவு பண்ணிருக்கோம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா இந்த வீடியோவும் பார்த்திருப்பீங்க. முக்கியமா இந்த பஷீர் மீது காவல்துறையில இந்த ஹிந்து முன்னணி சார்பில் வழக்குகள் அவங்க மேல கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. காவல்துறை தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாப்பா அவங்க வந்து அந்த வீடியோவை ரிமூவ் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல சொன்னாலுமே பல முருக பக்தர்கள் ஹிந்துக்களுடைய மனசு துன்புறுத்தும்படி அவங்களுடைய கோபத்திற்கு ஆளாகியுள்ளார் இந்த பஷீர். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் இது போன்ற நபர்களை காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இதுவே மாற்று மதத்தினர், அதாவது ஹிந்துக்கள் அல்லது கிறிஸ்துவர்கள் சேர்ந்து ஒரு இஸ்லாமிய மதத்தில் உள்ள இது போல ஏதாச்சும் நம்ம வந்து வீடியோ வெளியிட்டா, இல்ல கிறிஸ்துவ மதத்தை நக்கல் அடித்து ஹிந்துக்கள் வீடியோ வெளியிட்டா, இது மாதிரி ஒவ்வொரு மதத்தினரும் மற்ற மதத்தை கிண்டல் செய்வது போன்று வீடியோ வெளியிட்டா காவல்துறை வந்து இதே மாதிரி தான் பதில் சொல்லுமா? இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். இந்த பஷீரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.